ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
உலகம் போற்றும் பிரதமர் மோடியை சாதாரண மனிதராக எண்ணி நடிகர் Vijay கேலியாக பேசியது கண்டிக்கத்தக்கது என நடிகர் Sarathkumar தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கை: TVK பொதுக்குழுவில் Vijay உண்மைக்கு புறம்பாக மத்திய அரசை விமர்சித்து பேசியது வினோதமாகவும் வேடிக்கையாகவும் இருந்தது. உலக அளவில் இந்திய பொருளாதாரம் முன்னேறி வருகிறது. விரைவில் மூன்றாவது இடத்தை பிடிக்கும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும் பிரதமர் மோடியை சர்வதேச தலைவர்கள் வியந்து பாராட்டி வருகின்றனர். அவர் குறித்து எதிர்மறையாக பேசுவதற்கு முன்பு உண்மையை படித்து பார்த்து தெரிந்து பேசியிருக்க வேண்டும். தமிழகத்தில் எந்தெந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு இருக்கின்றன, எதற்காக மாநில அரசுக்கு கல்விக்கான நிதியை மத்திய அரசு விடுவிக்காமல் உள்ளது, வரி பங்கீடு ஏன் குறைகிறது, எவ்வளவு ஒதுக்கீடு செய்திருக்கின்றனர் என்ற விவரங்களை அறிந்து பொதுக்குழுவில் பேசியிருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும். ஆளுங்கட்சிக்கு சாதகமாக பேசுவதாக எண்ணி மத்தியிலே நடக்கும் சிறந்த ஆட்சியை உலகம் போற்றும் பிரதமர் மோடியை சாதாரண மனிதராக எண்ணி கேலியாக பேசியது கண்டிக்கத்தக்கது. எனவே உண்மையான கருத்துக்களை பேசி ஆக்கப்பூர்வமான நாகரிகமான அரசியலில் ஈடுபடுங்கள் என Sarathkumar கூறியுள்ளார்.